பஞ்சாரண்யத்தில் அர்த்தயாம க்ஷேத்திரம். இந்த அர்த்தயாம க்ஷேத்திரத்துக்கு ஞானசம்பந்தர் தரிசனத்துக்கு வருகிறார். பஞ்ச ஆரண்யம், அஞ்சு ஊர், அஞ்சு ஆரண்யம், அஞ்சு காலத்துக்கு தரிசனம் பண்ணி வர்றார். திருக்கருகார் உஷகாலம் பண்ணுறார், அவளிவநல்லூர் காலசந்தி பண்ணுறார், ஹரித்வாரமங்கலம் உச்சிகாலம் பண்ணுறார், ஆலங்குடி சாயரட்சை பண்ணுறார். அர்த்தஜாமத்துக்கு இந்த ஊருக்கு வர்றார் ஞானசம்பந்தர். வரும்போது இந்த நாலு ஊர் ஆற்றுக்கு அக்கறையில் இருக்குது, இந்த ஊர் மாத்திரம் இக்கரையில் இருக்குது. இக்கரைக்கும் அக்கறைக்கும் ஓடம் போயிட்டு இருக்கு. இவ சாயரட்ச தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இருட்டி போயிடுறது. ஓடக்காரன் கரை தெரியலன்னு ஓடத்தை அக்கறையில் கட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறான். அடியார்கள் வந்து அக்கறையில் நிற்கிறாங்க. ஆற்றுலேயே ஜலம் வெள்ளப்பெருக்கு எடுத்து போகிறது. ஓடத்தை அவுத்து விடுறாரு. அடியார்கள் உட்கார்ச்சார், நின்னுன்னு பாடுறார். கொட்டமே கமழும் கொண்டும் கொள்ளம்பூதூர் நட்டமாடிய நண்பனை உள்க செல்ல உந்துக சிந்தையாத்தோடு நல்குமார் அருள் அம்பனி. இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டாக பாடுறார். ஓடம் அக்கறைக்கு வரமாட்டேங்குது. கடைசி பாட்டு ஞானசம்பந்தர் மன கஷ்டத்தோடு பாடுறார். கொன்றை சேர் சனியான் கொள்ளம்பூதூர் நன்று காழியுள் ஞானசம்பந்தன் சொல்லும்போதே பாதி ஆத்திலே ரஷபாரடமாக காட்சி கொடுத்தார் பரமேஸ்வரன் பார்வதி. ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் தீர்த்தம், மறுநாள் காட்சி கொடுக்கறது, மறுநாள் பிரதம காட்சி கொடுக்கறது. இதுதான் இந்த ஊருக்கு முக்கியமான க்ஷேத்திரம். ஓட உற்சவங்கிறது இந்த ஒரு ஊரில் தான்.